அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான தேவைகள் வந்து இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா பண தேவை வந்து இருக்குது. அந்த பண தேவை பூர்த்தி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நாம் ஒரு சில பரிகாரங்கள் வந்து செய்கிறோம், வழிபாடுகள் வந்து செய்கிறோம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த பரிகாரம் மற்றும் வழிபாடு செய்யறதுக்கே வந்து டைம் இல்லாமல் இருக்கும். அந்த அளவுக்கு அவங்க காலில் சக்கரத்தை கட்டிட்டு ஓடுவாங்க. இப்போ நம்மளுடைய சேனல்லேயே பார்த்திங்கன்னா தினந்தோறும் அந்தந்த நாள் விசேஷமானதாக இருந்தது அப்படிங்கும்போது அந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு ஒரு நாலு வீடியோக்களாவது போடுறது உண்டு. ஏன் அவ்வளோ கொடுக்குறேன் அப்படின்னா, நான் சொல்கிற எல்லாமே எல்லாராலையும் செய்ய முடியாது. ஆனால் அந்த சக்தி வாய்ந்த நாளை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது திரும்ப அது போல் ஒரு சேர்க்கை வந்து நமக்கு அமையாது. அதனால தான் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்தோம் அப்படிங்கும்போது அதில் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு எது உங்களுக்கு ஈஸியாக இருக்குதோ அதில் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் செய்வீங்க, அதன் மூலமாக வாழ்க்கை வந்து மாறும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்குறேன். இப்படி வீட்டில் இருக்கிற பெண்கள் பார்த்திங்கன்னா சரி பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்து செஞ்சு பார்ப்பாங்க. அதில் அவங்களுக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். ஆஃபீஸ் போயிட்டுருக்கிறவங்க, ஓயாமல் பிஸியாக இருக்கிறவங்களுக்கு இது போல் பரிகாரங்கள் இதெல்லாம் வந்து செய்ய முடியாது. அடுத்ததாக பரிகாரம் செஞ்சு செஞ்சு சலிச்சு போச்சு, நிறைய பரிகாரம் தினம் தினம் ஒன்று ஒன்றா செஞ்சு எங்கள் வீட்டில் பரிகார மூட்டையாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய சகோதரிகள் வந்து சொல்லுவீங்க. இனிமேல் வந்து உங்களுக்கு பரிகாரம் செய்யறதுக்கு அந்த அளவுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான வார்த்தையை மட்டும் நீங்கள் தினமும் காலையில் வந்துட்டு சொல்லிட்டு வாங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்னவெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக முன்னேற்றம் வந்து ஏற்படும். அடுத்த கட்டத்துக்கு உங்கள் வாழ்க்கை வந்து முன்னோக்கி செல்லும். உங்கள் வாழ்க்கையில் என்ன கோல் இருக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் ரீச் பண்ணவும் முடியும். இப்போ வந்து உங்களுக்கு சொந்த வீடு கட்டணும் வாங்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய கோல் அப்படிங்கும்போது நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நீங்கள் தினமும் சொல்வதன் மூலமாக அதுக்குண்டான சூழ்நிலைகள், வாய்ப்புகள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு அமையும். இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனிலேருந்து உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு பெரிய கம்பெனியில் ஆஃபர் வந்து கிடைக்கலாம். நீங்கள் லோன் வந்து அப்ளை பண்ணிக்கிங்க அப்படிங்கும்போது அந்த லோன் வந்து சேங்ஷன் ஆகலாம். உங்களுக்கு யாராவது பணம் தரணும்னு இருக்காங்க, ஆனால் வந்து அவங்க தராமல் இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு தடை இருக்குது அப்படிங்கும்போது அந்த தடைகள் விலகி அந்த பணமானது உங்கள் கைக்கு வந்து கிடைக்கலாம். இதுபோல் உங்கள் முன்னேற்றத்திற்கான அந்த பாதை வந்து சீராக வந்து இருக்கும். தடைகள் வந்து தகர்க்கப்படும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து நடக்கும். மேலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் இதை நீங்கள் தினந்தோறுமே சொல்லலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் சொல்லலாம். பெண்கள் மாதவிலக்கு பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக சொல்லலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக சொல்லலாம். நீங்கள் வந்து வேறு எங்கேயாவது சொந்தக்காரங்க வீட்டில் தங்கிட்டு இருக்கீங்க, நடுவில் அடிக்கடி உங்கள் வீட்டிலேருந்து வேறு உங்கள் வீட்டுக்கு வந்து போகிற மாதிரி வரும், ஊர் ஊராக சுற்றுற மாதிரி ஒரு வேலையெல்லாம் நிறைய பேர்த்துக்கு வந்து இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் அந்த இடத்துலேருந்து செய்யலாமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, ஒரே லைனில் சொல்லணுன்னா இதுதான். எந்த ஒரு இதில் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக காலையில் எழுந்ததும் நீங்கள் இதை வந்துட்டு சொல்கிறது அப்படிங்கிறது நல்லது. இது அப்படியே உங்களுடைய வாழ்க்கையை மேஜிக் போட்ட மாதிரி வந்து மாற்றும். இன்னும் ஒரு பெட்டரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தினமும் ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. மேனிஃபெஸ்டேஷனுக்குன்னு ஒரு தனியாக ஒரு நோட்டு வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா கூட ஓகே தான். கோடு போட்ட நோட்டோ கோடு போடாததோ ஏதாவது ஒன்று வாங்கிட்டு தினம் ஒரு பேஜில் நீங்கள் இதை வந்துட்டு எழுதிட்டு வரலாம். ஒரு பேஜுங்கும்போது ஒரு நமக்கு ஒரு பத்து பதினஞ்சு முறை எழுதுகிற மாதிரி வரும். நம்ம எழுதுறதும் வந்து நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். உங்களுக்கு எப்படி வந்து விருப்பமோ அந்த மாதிரி பண்ணுங்கள். ஒன்றா காலையில் எழுந்துட்டு சொல்லுங்கள், இல்லைன்னா வந்துட்டு எழுதுங்க. எழுதுகிற மாதிரி இருந்தது அப்படிங்கும்போது நான் ஸ்க்ரீனில் எப்படி கொடுக்குறனோ அதே மாதிரி தான் நீங்கள் எழுதணும். அதாவது கேபிட்டல் லெட்டரில் தான் வந்துட்டு நம்ம எழுதணும், சரிங்களா? இது எத்தனை முறை எழுதணும், எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து உங்களுடைய விருப்பம்தான். எத்தனை முறை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுதோ அத்தனை முறை சொல்லுங்கள், அத்தனை முறை எழுதுங்க. இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம்தான். சரி, இப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய அல்லது எழுத வேண்டிய அந்த வார்த்தைகள் இப்போ ஸ்க்ரீனில் வரும், நானும் சொல்லி காட்டுறேன். Golden sunrise bring magic now. Golden sunrise bring magic now. Golden sunrise bring magic now. இதுதாங்க இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்ட்ஸ். இது தினந்தோறும் சன்ரைஸ் ஆகிற சமயத்தில், அதாவது சூரிய உதயத்தின் போது காலையில் நம்ம எழுந்ததும் சொல்கிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து நமக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது சொல்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கிறதுனால நம்ம எந்திரிச்ச உடனேயும் இப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கையை ரெண்டையும் தேய்ச்சி உள்ளங்கையை பார்த்த மாதிரி வந்து அவங்களுடைய காலை பொழுதை வந்து தொடங்குவாங்க. அந்த மாதிரி நீங்கள் தொடங்குற மாதிரி இருந்தால் உங்களுடைய உள்ளங்கையை பார்த்த மாதிரி golden sunrise bring magic now இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா ஏதாவது சாமி படத்தை பார்த்த மாதிரி சொல்லலாம். Golden sunrise bring magic now பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு. எல்லாருமே வந்துட்டு சொல்லுங்கள். எந்த பரிகாரமும் செய்யலின்னா கூட பரவாயில்ல, நேரம் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் வந்துட்டு இந்த ஒரு வார்த்தையை ஒரு சேலஞ்ச் மாதிரி எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து சொல்லிட்டு வாங்க. ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் இதை கண்டினியூவாக சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்படும். இது உங்களுக்கு சூப்பராக ஒர்க் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் ரெகுலராகவே இதை உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இருபத்தோரு நாட்களுக்குள்ளாரியே உங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.